வணக்கம் நட்புக்களே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு தடவை கால்பந்து கடவுளை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுச்சாம். கடவுளே, நானும் புல்லாங்குழல் ரெண்டு பேருமே காத்த மையமா வச்சுதான் இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த புல்லாங்குழலை மாத்திரம் மக்கள் எவ்வளவு அருமையா கொஞ்சுறாங்க, எவ்வளவு கொண்டாடுறாங்க, என்ன மாத்திரம் ஏன் வெறுத்து ஒதுக்குறாங்க, எட்டி எட்டி உதைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுச்சான். அதுக்கு கடவுள் அழகா ஒரு பதில் சொன்னாராம். சரிதான், நீங்க ரெண்டு பேருமே காத்த மையமா வச்சுதான் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த புல்லாங்குழல் தனக்குள்ள உள்வாங்கின காத்த ரொம்ப அருமையான இசையா மக்களுக்காக வெளியே விடுது. எல்லாரும் அந்த இசையில மயங்குறாங்க. ஆனா நீ என்ன பண்ற? உனக்குள்ள வாங்கின காத்த நீ உனக்குள்ளேயே வச்சுக்கிற. வெளியே எங்கேயாவது யாருக்காவது விட்டியா? இல்லையே. நீயே வாங்கி உனக்குள்ளே அடக்கி வச்சுட்டு இருக்கும்போது உண்மையில எப்படி மற்றவங்களுக்கு பாசம் வரும்? அதனாலதான் வெறுப்பால எட்டி எட்டி உதைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். இது கேட்க ஒரு குழந்தைங்களுக்கு சொல்ற கதை மாதிரி இருக்கும். ஆனா உள்ள இருக்க அர்த்தத்தை பாருங்களேன். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதங்களை, நம்மளுக்கு கொடுத்த பல நன்மைகளை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கணுமா வேணாமா? அப்படி பகிரும்போது நமக்கு கிடைச்சது இன்னும் பன்மடங்கா உயரும். எப்ப நம்மளுக்கு கிடைச்சத மற்றவங்களுக்கு பகிராம கஞ்சத்தனமா நாமளே நமக்குள்ளே வச்சுக்கிறோமோ, இருக்கிறது இருக்குமே தவிர பெருகாது. பெருகணும்னா கொடுத்து பழகணும் இல்லைங்களா? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதே மாதிரி நமக்கு கிடைச்சதுல கொஞ்சத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பே இல்லை. அது காசு பணமாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அன்பா இருக்கலாம், பாசமா இருக்கலாம், கருணையா இருக்கலாம், இல்ல மற்றவங்களுக்கு சொல்ற நாலு ஆறுதலான வார்த்தையா இருக்கலாம். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கொடுத்து வாழ்ந்தால் கோடான கோடியான நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.